விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் உறுப்பினர் சேர்க்கை முகாம் தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களில் முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. இதனிடையே 2 கோஷ்டிகளாக பிரிந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் நடந்த தவெக உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடத்தியதால் அக்கட்சியினரிடமும் உறுப்பினராக வந்தவர்களிடமும் பெரும் குழப்பம் ஏற்பட்டிருக்கிறது. தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா ஆக்னல் தலைமையில் ஒரு பிரிவினரும், மற்றொரு தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளர் சஜி தலைமையில் ஒரு குழுவினரும் என 2 கோஷ்டிகளாக சேர்ந்து ஆங்காங்கே தவெக உறுப்பினர் சேர்க்கை முகாமில் ஈடுபட்டு வருகின்றனர்.
கிட்டத்தட்ட ஒரு ஆனந்தன் அவர்கள் தலைமையில இன்னைக்கு ஒரு 600-700 பேர் இன்னைக்கு வேற்று கட்சியில இருந்து வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. இது எங்க கட்சிக்கு ஒரு பெரிய இது. இன்னைக்கு திமுக, அதிமுக, பிஜேபி, அப்புறம் சீமான் அந்த கட்சியில இருந்து நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க.
இந்த நிலையில் தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரில் உள்ள மஹாலில் தூத்துக்குடி மாவட்ட தலைமை நிர்வாகி சாமுவேல் ராஜ் தலைமையில் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு உறுப்பினர் சேர்க்கும் முகாம் நடந்தது. இதில் திருச்செந்தூர் சுற்றுவட்டார கிராமங்களில் இருந்து பலரும் இந்த உறுப்பினர் சேர்க்கை முகாமிற்கு வந்திருந்தனர். இதில் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் தங்களை கட்சியில் இணைத்துக் கொண்டனர்.
தான் சரி வைக்கிறாங்க. இங்கே மேலிடத்துலேருந்து வராங்கன்னு சொல்லி தான் எங்களை கூப்பிட்டு வந்தாங்க. இங்கே மேலிடத்துலேருந்து யார் வராங்க? இப்போ இங்கே இருக்கிற ஆளுக்கு பொறுப்பேன்னு நியமிக்கல. அவங்க எல்லாருக்கும் பொறுப்பு கொடுக்குறேன்னு சொல்லி எங்களை பொய் சொல்லி இங்கே வர வச்சுட்டாங்க. நாங்கள் ஏற்கனவே உறுப்பினர் இதில் எல்லாரும் சேர்ந்துட்டோம். எங்கள் தூத்துக்குடியில் அஜிதாக்கா, ஏன்னா எங்களுக்கு அஜிதாக்கா தான் வேணும். ஏன்னா நாங்கள் மீனவர், இது அவங்க வந்து எங்களுக்காக நல்லா செய்வாங்க, அது அப்படி நாங்கள் நினைச்சோம். ஆனால் அஜிதாக்கா வரையில மேலிடத்துலேருந்து யாரும் வரையில இவங்களுக்கு இன்னும் பொறுப்பே கொடுக்காம பொறுப்பு எல்லாருக்கும் கொடுக்க சொல்லிட்டு எங்களை பொய் சொல்லி வர வச்சுட்டாங்க.
அப்போது ஆலந்தலை மீனவ கிராமத்தைச் சேர்ந்த 50க்கும் மேற்பட்ட மீனவர்கள் தாங்கள் அனைவரும் தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா ஆக்னல் தலைமையில் கட்சியில் இணைத்துக் கொள்வதாக கூறிவிட்டு உறுப்பினர் சேர்க்கை முகாமில் இருந்து வெளிநடப்பு செய்ததால் அங்கு சிறிது நேரம் சலசலப்பு ஏற்பட்டது.
இன்னைக்கு ஒரு சில உறுப்பினர்கள் வெளியில போனாங்களா என்ன காரணம்?
இன்னைக்கான இப்போ அது நாங்க அது எங்களுக்கு தெரியல, எங்களுக்கு அது வேற்று கட்சியாக கூட இருக்கலாம்.
இதைத் தொடர்ந்து சாமுவேல் ராஜ் பேசி முடித்ததும் நிகழ்ச்சி இனிதே தொடங்கியது. தங்களை தவெக கட்சியில் இணைத்துக் கொண்ட பொதுமக்களுக்கு தவெகவின் துண்டுகள் போர்த்தி வரவேற்பும் அளிக்கப்பட்டது. ஆனால் கட்சியின் துண்டுகளை கையில் பெற்ற உடனேயே அங்கிருந்த அனைவரும் ஒட்டுமொத்தமாக கலைந்து சென்றிருக்கின்றனர். இதனால் தவெக உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடந்த மண்டபம் முழுவதும் வெறும் சேர்களுடன் வெறிச்சோடி காணப்பட்டது. தூத்துக்குடி மாவட்டத்தில் 2 கோஷ்டிகளாக பிரிந்து நடத்தப்பட்ட தவெக உறுப்பினர் சேர்க்கையால் எந்த அணியின் மூலமாக தவெக கட்சியில் சேர்வது என தெரியாமல் இளைஞர்கள், பொதுமக்கள் என அனைத்து தரப்பினரும் குழப்பத்தில் உள்ளனர்.
இப்போ நாங்கள் 50 பேர் வந்திருக்கோம். 50 எதுக்கு தான் வந்துட்டு திரும்பி போகிறோன்னே தெரியல. அதான் உங்களுக்கு நான் சொல்லணும்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஏன்னா